இன்ஜினியரிங் படிப்பை முடித்துவிட்டு கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கண்ணனுக்கு அவன் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு நிறுவனத்தில் சிறப்பான வேலை ஒன்று கிடைக்கிறது. வேலை கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்தை விட இனிமேல் அப்பாவின் கைகளை எதிர்பார்க்க வேண்டாம், நமது சொந்த காலில் நிற்கலாம் என்ற எண்ணமே கண்ணனுக்கு மிகப்பெரிய மன நிம்மதியை கொடுத்திருந்தது. அடித்தட்டு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த கண்ணன் நேற்று வரையில் எல்லா விதமான செலவுகளுக்கும் அப்பாவின் கைகளையே எதிர்பார்த்து காத்திருந்தான். இன்று அவனுக்கு வேலை கிடைத்துவிட்ட காரணத்தால் தந்தையின் உதவி இனிமேல் நமக்கு தேவைப்படாது என்ற கர்வமும் அவன் மனதிற்குள் எழுகிறது. கிராமத்தில் பால் வியாபாரம் செய்து வரும் கண்ணனின் தந்தை அவனை சற்று கண்டிப்புடனேயே வளர்த்து வந்தார். ஆனாலும் கண்ணனின் படிப்புக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் அவருடைய சக்திக்கு உட்பட்டு சிறப்பாகவே செய்து கொடுத்திருந்தார். ஆனாலும் கண்ணனுக்கு தந்தையின் கண்டிப்பு அவ்வப்போது அதிக அளவிலான மன வருத்தத்தை ஏற்படுத்தும். மற்ற தந்தைகளைப் போல் நமது தந்தை நம்முடன் நட்பாக பழக மறுக்கிறாரே என்ற மன வருத்தமும் கண்ணனின் மனதிற்குள் ஆழமாக இருந்து கொண்டே இருக்கிறது. தற்சமயம் கண்ணனுக்கு சென்னையில் வேலை கிடைத்து விட்டதால் அந்த வேலை கிடைத்த சந்தோஷத்தை தனது தாயிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். உடனே கிராமத்தில் உள்ள தனது வீட்டுக்கு போன் பண்ணும் கண்ணன் தனது தாயிடம் வேலை கிடைத்த சந்தோஷத்தையும் தனக்கு கிடைக்கப் போகும் சம்பளத்தை பற்றியும் மணிக்கணக்கில் விலாவாரியாக பேசிக் கொண்டிருக்கிறான். அன்றைய காலத்தில் அவனது நிறுவனத்தில் மாதம் 8000 ரூபாய் சம்பளம் தருவதாக சொல்லியிருந்தார்கள். இதை பற்றி தனது தாயிடம் பெருமையாக பேசிக் கொண்டிருந்த கண்ணன், அப்பா எனக்கு மாதா மாதம் அனுப்பும் 5000 ரூபாயை அனுப்ப வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். எனக்கு கிடைக்கும் சம்பளத்தில் எனது செலவுக்காக 5000 ரூபாயை எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கும் 3000 ரூபாயை உங்களுக்கு அனுப்பி வைத்து விடுவேன் என்றும் பெருமையாக கண்ணன் சொல்லிக் கொண்டிருந்தான். கண்ணன் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த அவனது அம்மா கண்ணனை பார்த்து, கண்ணா, எங்களுக்கு பணம் எதுவும் அனுப்ப வேண்டாம். அந்த 3000 ரூபாயை வைத்து வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு உடம்பை தேத்துடா என்று சொல்கிறார். ஆனாலும் கண்ணன் விடாப்பிடியாக மாதா மாதம் 3000 ரூபாயை நான் கண்டிப்பாக அனுப்பி வைத்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு, எனக்கு வேலை கிடைத்த விஷயத்தை அப்பாவிடம் சொல்லிவிடுமா என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விடுகிறான். இதன் பிறகு ஒவ்வொரு நாளும் கண்ணன் வேலைக்கு செல்கிறானோ இல்லையோ சம்பளம் எப்போது கிடைக்கும் என்று ஆவலாக எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறான். கண்ணன் எதிர்பார்த்தது போலவே சரியாக மாதத்தின் முதல் 5ஆம் தேதி அவனது நிறுவனத்திலிருந்து சம்பளத்தை அவனது வங்கி கணக்கில் வரவு வைத்து விடுகிறார்கள். சம்பளம் வரவு வைக்கப்பட்ட அடுத்த நொடியே கண்ணன் ஊருக்கு போன் பண்ணி மறுபடியும் தாயிடம் பேச விரும்புகிறான். ஆனால் இந்த முறை போன் பண்ணும் போது அவனது போனை தந்தை எடுத்து விடுகிறார். இதை சற்றும் எதிர்பார்க்காத கண்ணன், அப்பா, நான் முதல் மாதம் சம்பளம் வாங்கிவிட்டேன், உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என்று கேட்கிறான். ஆனால் கண்ணனின் தந்தையோ எந்த பதிலும் சொல்லாமல் அம்மா கிட்ட பேசுப்பா என்று சொல்லிவிட்டு போனை கொடுத்து விட்டு சென்று விடுகிறார். தனது தந்தை தனது வேலையை பற்றியோ சம்பளத்தை பற்றியோ எந்த விவரங்களையும் கேட்டுக்கொள்ளாமல் தனது தாயிடம் போனை கொடுத்துவிட்டு போனது கண்ணனுக்கு ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்துகிறது. உடனே இதை பற்றி தனது தாயிடம் எடுத்து சொல்லி கண்ணன் ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறான். தொடர்ந்து தனது தாயிடம் நீண்ட உரையாடலை முடித்துவிட்டு கண்ணன் மகிழ்ச்சியுடன் இணைப்பை துண்டிக்கிறான். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் தனக்கு சம்பளம் வந்த அடுத்த நொடியே குடும்பத்திற்காக 3000 ரூபாயை மறக்காமல் கண்ணன் அனுப்பி வைக்கிறான். இப்படியே 4 மாதங்கள் கடந்த நிலையில் தற்சமயம் அவன் குடியிருக்கும் வீடு அவனுக்கு வசதி குறைவாக தெரிகிறது.
இதனால் 1000 ரூபாய் கூடுதல் வாடகையாக கொடுத்து வேறு ஒரு வசதியான வீட்டுக்கு கண்ணன் குடிபெயர்கிறான். இதனால் தனது குடும்பத்திற்கு அவன் அனுப்பும் தொகை 2000ஆக குறைகிறது. இப்படியே 2 மாதங்கள் கடந்த நிலையில் தினமும் பேருந்தில் வேலைக்கு சென்று வருவது கண்ணனுக்கு கஷ்டமாக தெரிகிறது. இதனால் மாத தவணையில் ஒரு இருசக்கர வாகனத்தை கண்ணன் வாங்கிக் கொள்கிறான். அந்த வாகனத்திற்கு மாத தவணையாக மாதம் 2500 ரூபாய் கட்ட வேண்டியிருக்கிறது. இதனால் தனது குடும்பத்திற்காக அனுப்பும் அந்த 2000 ரூபாயையும் கண்ணன் முழுமையாக நிறுத்திவிடுகிறான். தனது தாயிடமும் தன்னால் பணம் அனுப்ப முடியவில்லை என்ற விபரத்தை சொல்லிவிட்டு, எனது நிறுவனத்தில் விரைவில் பதவி உயர்வு கிடைக்கும், அதன் பிறகு கண்டிப்பாக பணம் அனுப்புகிறேன் என்று கண்ணன் சொல்கிறான். ஆனால் அப்போதும் கண்ணனின் தாய், எங்களை நினைத்து நீ கவலைப்படாதே மகனே, உனது உடம்பை நன்றாக பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்து விடுகிறார். அதன் பிறகு வெறும் 2 மாதங்கள் கடந்த நிலையிலேயே கண்ணன் வாங்கும் சம்பளம் அவனது அன்றாட செலவுகளுக்கு போதாது என்ற உண்மை கண்ணனுக்கு புரிய வருகிறது. இதனால் தினம் தினம் கண்ணனுக்கு பணத்தட்டுப்பாடு என்கிற மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது. ஒருவேளை சாப்பாட்டையே குறைத்துக் கொண்டு செலவுகளை சமாளிக்க வேண்டிய அளவிற்கு ஒரு நெருக்கடியான நிலையையும் கண்ணன் சந்திக்கிறான். தனது தந்தை அனுப்பிய 5000 ரூபாயில் 200 ரூபாயை மிச்சம் பிடித்து வந்த கண்ணனுக்கு 8000 ரூபாய் சம்பளம் வாங்கியும் ஒருவேளை சாப்பாட்டை குறைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது விந்தையாக தெரிகிறது. அந்த சூழலில் அம்மாவிடம் கேட்டால் ஏதாவது பணம் அனுப்புவார்கள் என்று தோன்றினாலும் அவனது தன்மானம் அம்மாவிடம் கேட்பதற்கு தடையாக வந்து நிற்கிறது. ஒரு கட்டத்தில் தனது இருசக்கர வாகனத்திற்கு தவணை தொகையை கட்டுவதற்கு கூட பணம் இல்லாத ஒரு சூழலை கண்ணன் சந்திக்கிறான். இந்த சமயத்தில் தனது தந்தை வழக்கமாக பணம் அனுப்பும் தனது பழைய அக்கவுண்டில் ஏதாவது பணம் இருக்கிறதா என்று தேடி பார்ப்பதற்கு கண்ணன் முயற்சி செய்கிறான். பக்கத்தில் இருக்கும் வங்கி கிளை ஒன்றில் தனது வங்கி புத்தகத்தை கொடுத்து பார்த்த கண்ணனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது கண்ணன் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் அவனது பழைய அக்கவுண்டில் 35,000 ரூபாய் இருப்பதாக வங்கி பணிப்பெண் கூறுகிறார். உடனே ஆவலுடன் அந்த வங்கி புத்தகத்தை வாங்கி பார்க்கும் போதுதான் தனது தந்தை இன்றைய தேதி வரை மாதம் தவறாமல் தனக்கு 5000 ரூபாயை அனுப்பி கொண்டிருக்கும் தகவல் கண்ணனுக்கு தெரிய வருகிறது. கடந்த 7 மாதங்களாக அவர் அனுப்பிய அந்த 5000 ரூபாய் தான் தற்சமயம் 35,000 ரூபாயாக கண்ணனின் அக்கவுண்டில் இருக்கிறது. அந்த நொடியே தனது தந்தையின் அன்பையும் அக்கறையையும் நினைத்து கண்ணனின் கண்களில் கண்ணீர் வழிகிறது. உடனே தனது தந்தை அனுப்பிய அந்த பணத்திலிருந்து வெறும் 5000 ரூபாயை எடுத்து எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு பிறகு கண்ணன் வயிறார சாப்பிடுகிறான். அன்றைய தினமே கண்ணனின் தங்கைக்கு திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளதாக அவனது தாயிடம் இருந்து தகவல் வருகிறது. இந்த கதையோட அடுத்த பாகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்க. சீக்கிரமா அடுத்த பாகத்தை பதிவு பண்றதுக்கு முயற்சி பண்றேன். நன்றி.